இன்னைக்கு Pankaj Recipes Tamilல ஒரு சூப்பரான பரமாத்மா குருவும் சிஷ்யர்களும் கதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மடத்தில் பரமாத்மா குருவும் அவரோட 5 சீடர்களும் வசித்து வந்தாங்க. கறவை மாடு ஒன்றை குரு வளர்த்து வந்தார். மாட்டை குளிப்பாட்டுவது, சாணம் அள்ளி போடுவது, பால் கறப்பது, இதற்காகவே ஒரு சீடன் இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கறவை மாடு காணாம போயிடுச்சு. ஐயோ, எங்க போயிருக்கோம், நம்ம இதை உடனே குரு கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு வந்து சொன்னான். எங்க போயிருக்க போது, இங்கே தான் இருக்கும், போய் நல்லா தேடுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார் குரு. ஆளுக்கு ஒரு மூலையா மாட்டை தேடுனாங்க. மாட்டை வளர்த்த சீடன் மட்டும் மாடு கிடைக்காம நம்ம மடத்துக்கு திரும்பக்கூடாதுன்னு தேடிக்கொண்டே இருந்தான். A few days later, 2 நாட்கள் ஆகியும் மாடு கிடைக்காத சோகத்தோடு மடத்திற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தான் சீடன். வழியில் கழுதையை பார்த்து அங்கிருந்த தோட்டக்காரனிடம், ஐயா, இந்த மட்டை குதிரை என்ன விலை என்று கேட்டான். என்ன இவன் முட்டாளா இருக்கானே என்று மனதிற்குள் சிரித்துக்கொண்டே, இது 5000 பொற்காசுகள் என்று கூறினான். என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைங்க என்று அங்கிருந்து கிளம்ப தயாராகும்போது வழியில் இருந்த பூசணிக்காயை பார்த்து, ஐயா, இந்த குதிரை முட்டை என்ன விலைங்க அப்படின்னு கேட்டான். என்ன இவன் அடிமுட்டாளா இருக்கானே, இது 1000 பொற்காசுகள் என்று தோட்டக்காரன் பொய் கூறினான். இதில் விலை உயர்ந்த முட்டை எடுத்து வைங்க, ஒரே நிமிடத்தில் பணத்தோட வர அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி நேராக மடத்துக்கு வந்து குரு கிட்ட நடந்த எல்லாத்தையும் கூறினான் சீடன். என்னது, குதிரை முட்டை 1000 பொற்காசுகளா? சரி, வாங்கி கொண்டு வா, எனக்கும் ரொம்ப தூரம் போகணுன்னா குதிரை இருந்தால் தான் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஒரு சீடனையும் துணைக்கு அனுப்பி வைத்தார் குரு. இருவரும் அங்கிருந்து கிளம்பி நேராக தோட்டக்காரனிடம் வந்து, இந்தாருங்கள் நீங்கள் கேட்ட பணம், இதில் விலை உயர்ந்த முட்டையை எங்களுக்கு கொடுங்க என்று கூறி பணத்தை கொடுத்தார்கள். சரியான முட்டாளுங்க, நமக்கென்ன, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி பூசணிக்காவை ஒரு சீடன் தலையில் வச்சு அங்கிருந்து அனுப்பி வைத்தான் தோட்டக்காரன். குதிரை முட்டையோடு வருவார்கள் என்று வழிமேல் விழி வைத்து காத்து கிடந்தார் குரு. 2 சீடர்களும் அங்கிருந்து கிளம்பி தோப்பு வழியாக வந்து கொண்டிருந்தார்கள். வழியில் கல் தடுக்கி பூசணிக்காய் கீழே விழுந்து உடைந்தது. அந்த சத்தத்தை கேட்டு பொந்திலிருந்து ஒரு முயல் குட்டி ஓடியது. ஐயோ, குதிரை முட்டை கீழே விழுந்து குதிரை குட்டி ஓடுதே, வா நம்ம துரத்தி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 சீடர்களும் வேகமாக முயலை துரத்தினர். முயலும் வேகமாக அங்கிருந்து ஓடியது. சீடர்களால் பிடிக்கவே முடியவில்லை. முயல் குட்டி வேகமாக ஓடி மாயமாய் மறைந்து போனது.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? பணமும் போச்சு, குதிரை முட்டை உடஞ்சி குதிரை குட்டியும் ஓடி போச்சு. இதை எப்படி நம்ம குரு கிட்ட வந்து சொல்றது? ஐயோ என்று மனதுக்குள் நடுங்கியவாறே குரு கிட்ட வந்து எல்லாத்தையும் கூறினார்கள். கேள்விப்பட்ட குரு, என்னது குதிரை குட்டியே இந்த வேகமாக ஓடுதே, அது வளர்ந்து பெரிதானா என் நிலைமை திண்டாட்டம்தான், பணம் போனா போது, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறவே அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டனர் சீடர்கள்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.